மத்திய பிரதேச மாநிலத்தில் இருந்து மாநிலங்களவைக்கு போட்டியிடும் பாஜக மூத்த தலைவர் இல.கணேசன் நாளை மறுநாள் போபாலில் வேட்புமனு தாக்கல் செய்கிறார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதனை தெரிவித்த அவர், புகுந்த வீடாக மத்திய பிரதேசம் ஆகப் போகிறது என்றாலும் பிறந்த வீடான தமிழகத்திற்கே முன்னுரிமை வழங்கி தமிழர் நலனுக்காக குரல் கொடுப்பேன் என்றார்.
நரேந்திர மோடி அவர்கள் என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையாலும்
எஸ் ஆர் எம் பச்சமுத்து கூட்டணியில் இருக்கிறாரா என்பது குறித்து பாஜக மாநில தலைமைதான் தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
எங்களது அகில பாரத தலைவர் திரு அமித்ஷா அவர்கள் அவருடைய கருணையாலும்
உள்ளாட்சித் தேர்தலில் பாஜக தனித்து போட்டியிட முடிவு செய்திருப்பதால் வேறு யாருடனும் கூட்டணி இல்லை என்றும் இல.கணேசன் விளக்கம் அளித்தார்.
ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய நேற்றைய தினம் அதிகாரபூர்வமாக அகில பாரத தலைவர் அறிவித்த பிறகு நானும் அதிகாரபூர்வமாக என்னுடைய நன்றியை தெரிவித்திருக்கின்றேன். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பதவி ஏற்ற பிறகு மீண்டும் சென்னை வரும்பொழுது விரிவாக உங்களை சந்தித்து பல கருத்துக்கள் பேசுகின்றேன்.